வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஆர்ஜே ராகுல். இது உங்கள் தமிழ் சேனல். நம்ம சேனலில் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறேன்னா, ஒரு புத்தக அறிமுகமாக தான் இது இருக்க போகுது. அதனால் இந்த வீடியோவை கண்டிப்பாக முழுசாக பார்ப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுக்காக வந்திருக்கிறேன். நான் உங்கள் ஆர்ஜே ராகுல். மீண்டும் ஒரு முறை என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புத்தகம், அதாவது மலாலா கரும்பலகை யுத்தம் அப்படிங்கிற இந்த புத்தகத்தை தான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுக்காக எடுத்து வந்திருக்கேன். இந்த புத்தகத்தை எழுதின ஆசிரியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிஷா நடராஜன் அவர்கள். தமிழ் எழுத்து உலகில் ஆயிஷா நடராஜனுக்கு தனி ஒரு இடமே இருக்குது. ஏன்னா அவருடைய கதைகள் பெரும்பாலும் வந்து சயின்ஸ் ஃபிக்ஷன், அதாவது இந்த அறிவியல் சார்ந்த புனை கதைகளாக இருக்கும். அவரோட ஆயிஷா அப்படிங்கிற அந்த சிறுகதை, ஆயிஷா அப்படிங்கிற ஒரு பொண்ணை பற்றி எழுதின அந்த சிறுகதை தான் அவருக்கு அந்த ஆயிஷா நடராஜனுங்கிற அப்படிங்கிற பெயரே கொடுத்தது. அவரோட புத்தகங்கள் பெரும்பாலும் கல்வி, அறிவியல் இதை சார்ந்து தான் இருக்கும். அப்படியான ஒரு புத்தகம் தான் இந்த புத்தகம். ஏன்னா மலாலா அப்படிங்கிற அந்த பெண்ணே கல்விக்கான போராட்டத்தில் அவங்க எடுத்துக்கிட்ட முயற்சி, அவங்க அடைந்த வெற்றி, அது இந்த உலகம் பார்த்து வியந்தது, இது எல்லாம் தான் அவங்கள பற்றி இந்த உலகத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பிம்பம். அவங்கள பற்றி எழுதியிருக்கக்கூடிய இந்த புத்தகம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஏன்னா மலாலா பற்றி நிறைய புத்தகங்கள் நிறைய பேர் எழுதியிருந்தாலும் கூட ஆயிஷா நடராஜன் எழுதியிருக்க இந்த புத்தகம் ரொம்ப முக்கியமான புத்தகமாக நான் பார்க்குறேன். ரொம்ப சின்ன புத்தகம் தான். ஆனால் அந்த புத்தகத்தில் அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அந்த கதையை ஆயிஷா கிட்ட பேசுகிற மாதிரி, அவங்கக்கிட்ட ஒரு உரையாடல் நிகழ்த்துகிற மாதிரி இந்த கதையை சொல்லியிருப்பார். இது ஒரு ஆசிரியனோட வழியிலேருந்து கதை சொல்லாமல், இல்லை அந்த வாழ்க்கையை ஒரு நாவல் மாதிரி எழுதாமல், அவர் என்ன பண்ணியிருப்பார்னா அவங்கக்கிட்டேயே பேசுகிற மாதிரி நமக்கும் நம்ம கூடயும் பேசியிருப்பார். அதுதான் இந்த புத்தகத்தினுடைய சிறப்பம்சம்னு நான் பார்க்குறேன். இந்த புத்தகத்தில் குறிப்பாக நான் பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா, உலக அரசியலில் உலகத்தில் என்னென்னலாம் நடக்குது, என்ன இந்த உலக அரசியல் எப்படி செயல்படுது, ஒரு தீவிரவாதம் அப்படிங்கிற அந்த விஷயம் எப்படி உருவாகுது, அதை யார் உருவாக்குறாங்க, யார் அதனால் பயனடைகிறாங்க, அப்படி உருவாக்குனவங்களே அதை திரும்பவும் வந்து நாங்கள் தடுக்கிறோங்கிற பேரில் எப்படி வந்து அரசியல் பண்ணுறாங்க, இது எல்லா விஷயத்தையும் ஆயிஷா நடராஜன் அவர்கள் இந்த புத்தகத்தில் மிகவும் தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பார். நம்ம மலாலாவுக்கு வருவோம். மலாலா வந்து ஸ்குவாட்ஸ் பள்ளத்தாக்கள், அதாவது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஸ்குவாட்ஸ் பள்ளத்தாக்கு அப்படிங்கிற ஒரு பள்ளத்தாக்கு பகுதியை சார்ந்தவங்க. அது ஆப்கானிஸ்தானுக்கு ரொம்பவும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியில் அந்த பொண்ணு வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. தீவிரவாதம் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து ஆப்கானிஸ்தானையும் பாகிஸ்தானையும் சூழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சூழலில் இந்த பொண்ணு வந்து பிறந்து வளர்கிறாங்க. அவங்களோட இளமை காலம் அப்படி தான் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆயிஷாவுடைய அப்பாவே ஒரு பள்ளிக்கூடம் வச்சுருக்காரு. அவங்க தாத்தா காலத்தில் கட்டப்பட்ட ஒரு பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தில் நிறைய குழந்தைகள் படிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழந்தைகள் பள்ளிக்கு வர்றதை நிறுத்துகிறாங்க. காரணம் வந்து ஏழ்மையோ வறுமையோ இல்லை வந்து படிக்கிறது வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறதோ அப்படி இல்லாமல் படிக்கக்கூடாதுன்னு விதிக்கப்படுது. என்னென்னா, தடை விதிக்கப்படுது. இந்த மாதிரி படிக்கக்கூடாது, பெண்கள்லாம் படிக்கக்கூடாது, பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி, அதுவும் ஆங்கில கல்விலாம் படிக்கக்கூடாது, அதுவும் பெண்கள் வந்து இந்த மாதிரி வந்து பருதாணியாமல் வெளியே போகக்கூடாது, அந்த மாதிரியான விதிகள்லாம் போடப்படுது. இந்த விதிகள்லாம் பார்க்கும்போது இது அப்படி அது மீறி பள்ளிக்கூடத்துக்கு போனால் கொலை பண்ணுறது, பள்ளிக்கூடங்களை இடிக்கிறது, இந்த மாதிரியான செயல்கள்லாம் செய்யப்படுறதை பார்த்து, இந்த மதவாத அடிப்படையை பார்த்து வெகுண்டெழுந்த அந்த மலாலா அப்படிங்கிற ஒரு சின்ன பொண்ணு என்ன பண்ணுறாங்கன்னா, இன்டர்நெட் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி தன்னுடைய பிளாக் மூலிமா உலகத்துக்கு அங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியான இந்த மலாலா வந்து அதுக்கு பின்னாடி உலகத்தால் அறியப்பட்டு உலகம் வந்து அவங்கள வந்து மீட்டெடுத்து, அவங்கள மட்டும் இல்லாமல் அது மாதிரி படிக்கணும்னு ஆசைப்படுற நிறைய குழந்தைகளுக்கு வந்து ரெகக்னிஷன் கொடுத்து அவங்கள வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பெரிய நாடுகளும் எல்லா வல்லாதிக்க நாடுகளும் அவங்கள கூப்பிட்டு விருதுகள்லாம் கொடுத்து அவங்கள வந்து பேசலாம் வச்சுருந்தாலும் கூட, அவங்க பட்ட அந்த துயரங்கள்லேருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது என்னென்னா, ஒரு மலாலா வெளியே வந்ததன் மூலியமாக இது தெரிஞ்சிருக்கு. ஆனால் அப்படி ஒரு மலாலா வெளியே வரலன்னா என்ன ஆயிருக்கும், எவ்வளோ பேரோட கல்வி பாதிக்கப்பட்டிருக்கும். அப்படியான அந்த தகவல்லாம் கேட்கும்போது நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த இருபதாம் நூற்றாண்டுலேயும் இந்த மாதிரியான ஒரு விஷயம் நமக்கு ரொம்ப பக்கத்துலேயே நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப மன மனதுக்கு ரொம்ப ஒரு அழுத்தமாக இருந்தது. அந்த கதையில் ஆயிஷா நடராஜன் அந்த கதையை அப்படியே வே மேலோட்டமாக போகாமல் ரொம்ப ஆழ்ந்து இந்த பிரச்சனைக்கான காரணம் யார், யார் இந்த தீவிரவாத குழுக்களை உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தாங்களோ, எந்த அமெரிக்கா இவங்களுக்கெல்லாம் நிதி உதவியெல்லாம் கொடுத்து இந்த தீவிரவாத குழுக்களை வளர்த்து விட்டுச்சோ, அதே அமெரிக்கா தான் யாரை வளர்த்து விட்டாங்களோ அவங்களாலேயே பாதிக்கப்படுது. அப்படி பாதிக்கப்படுறதுனால அவங்கள வந்து நாங்கள் வந்து அழித்தொழிக்க போகிறோம் அப்படின்னு ஒரு நாடகத்தை நிகழ்த்துறாங்க. இது உலகத்தில் பாகிஸ்தானில் மட்டும்தான் நடக்குதா, இல்லை ஆப்கானிஸ்தானில் மட்டும்தான் நடக்குதா அப்படின்னு பார்த்தா, உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான போர்கள், உள்நாட்டு போர்களாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து ரெண்டு தேசங்களுக்கு இருக்கக்கூடிய போர்களாக இருந்தாலும் சரி, அதுக்கு காரணமாக பின்னாடி இருந்து செயல்படக்கூடிய இந்த முதலாளித்துவ நாடுகளுடைய அந்த முகத்திரைய கிழிக்கிற வகையில் இந்த கதையை வந்து நமக்கு சொல்லியிருப்பார் ஆயிஷா நடராஜன் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் கல்வியினுடைய அந்த போக்கு அப்படிங்கிறது வந்து அந்த அளவுக்கு சரியாக தான் இருக்கா அப்படிங்கிறத ஆயிஷா நடராஜன் அப்பப்போ கேள்விக்கு உள்ளாக்கக்கூடிய விஷயத்தையும் நாம் பார்க்க முடியுது. இது மட்டும் இந்த புத்தகம் மட்டும் இல்லாமல் இது யாருடைய வகுப்பறை அப்படின்னு ஆயிஷா நடராஜனுடைய இன்னொரு புத்தகமும் எனக்கு ரொம்ப மனதுக்கு நெருக்கமான புத்தகம். ஏன்னா அந்த புத்தகத்தில் பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய கல்வி முறையை பற்றி, சிறந்த கல்வி முறைகளை பற்றி எடுத்து இந்த மாதிரியான கல்வி முறைகள்லாம் இருக்குது, இதனால் வந்து அங்கே பெரிய ஒரு நல்ல மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் நமக்கு சொல்லக்கூடிய விதத்தை நம்ம பார்க்க முடியுது. இப்படி ஆயிஷா நடராஜனுடைய அந்த எழுத்தும் அந்த எழுத்தினுடைய வழியாக அவர் சொல்ல வரக்கூடிய செய்தியும் கல்வி சார்ந்தும் கல்வியில் ஏற்பட வேண்டிய முன்னேற்றங்களை சார்ந்தும் அறிவியல் உலகத்தை நமக்கு அறிமுகப்படுத்துறது சார்ந்தும் இருக்கக்கூடிய விதத்தை நம்ம பார்க்க முடியுது. அப்படியான இன்னொரு புத்தகம் தான் இந்த மலாலா கரும்பலகை யுத்தம் அப்படிங்கிற இந்த புத்தகம். இது வந்து ஆயிஷா நடராஜன் எழுதியிருக்காரு. இதை வந்து நமக்கு வந்து பாரதி புத்தக ஆலயம் வந்து இதை வெளியிட்டிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வாங்கி படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். குறிப்பாக வந்து பெண் பிள்ளைகளுடைய கல்வியினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, ஒரு பெண் படித்திருந்தால் இந்த அவளுக்கு மட்டும் இல்லாமல் இந்த உலகத்துக்கும் அவரை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்குங்கிறதுக்கு ஒரு முக்கியமான உதாரணமே மலாலா தான். ஏன்னா அவள் மலாலா தான் படிக்க முடியலங்கிறத தாண்டி தன்னை மாதிரி இருக்கக்கூடியவங்க படிக்க முடியலையே, அவங்களும் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்களுடைய அந்த யுத்தமே தொடங்குது. அது கரும்பலகை யுத்தம் அப்படின்னு தான் இந்த புத்தகத்தோட பேர்லேயே அவர் வச்சுருக்காரு. உண்மையிலேயே அது ஒரு கரும்பலகை யுத்தம் தான். இப்படியான புத்தகங்கள் நிச்சயமாக நிறைய வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசையும் கூட. மலாலாவினுடைய இந்த கதையை நீங்களும் படிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இது மாதிரி வேறொரு புத்தகத்தினுடைய இல்லை வேறு ஒரு சினிமாவினுடையோ இல்லை வேறொரு செய்தியினுடைய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே ராகுல். பாபாய் மக்களே.